வணக்கம். இன்றைக்கி ஒரு 900 what BLDC motor தான் சர்வீஸ் பார்த்துட்ருக்கோம். மோட்டார் வந்து காயில் போயிடுச்சு. மோட்டாரில் மேலே உடஞ்சிருந்துருக்கு. உடஞ்சிருந்த இடத்துல தண்ணி உள்ளே போயிட்டு போர்டு காயில் எல்லாமே போயிடுச்சு. இந்த மோட்டார் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் நம்ம போட்டு கொடுத்தது தான். உப்பு தண்ணி கிணறு. இந்த ஆடிக்கு மேலே இருக்க டாப் கேப் வந்து டேமேஜ் ஆகி உள்ளே போயிருக்கு. தண்ணி உள்ளே போயிட்டு காயில் போயிடுச்சு. இது வந்து 1 வீக் ஆகிடுச்சு. என்னென்னா காப்பர் நமக்கு வரத்துக்கு டிலே ஆகிடுச்சு. ரெண்டாவது டாப் கேப் ஸ்பேர் இல்லாமல் இருந்ததுனால டிலே பண்ணி தான் கொடுக்க வேண்டிய ஆகிடுச்சு. சர்வீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் போடாமல் ஒன் டே விட்டு எடுத்துகிட்டு போனதில்லை. நைட் 8 மணி 9 மணிக்கு வராங்க. நைட்டே உட்காந்து எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்டிங் ஓட்டாமல் மோட்டர் ரொட்டேட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பேட்டரி வண்டியில் ரன் பண்ணி பார்த்துட்டு கொடுத்துருவோம். நைட் டைமில் மோட்டார் கிராக் இருக்கா எதுவுமே செக் பண்ண முடியாது. அடுத்த நாள் நம்ம டே டைமில் ஓட்டி பார்த்தோம்னா தான் தெளிவாக தெரியும். இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக இதை எடுத்துகிட்டு போய் லாஸ்ட் டைம் பேரிங் மாற்றி எடுத்துகிட்டு போனார். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போய் காயில் எல்லாம் தேவையில்லாத செலவு எல்லாமே வெந்து போச்சு. 12 போலில் வந்து பார்த்திங்கன்னா 6 போல் எடுத்தாச்சு. 6 போல் எடுத்துக்கிட்டே இருக்கேன். காப்பர் கம்பி ஃபுல்லாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம இப்போ காயில் கட்டி நாளைக்கு டெலிவரி கொடுக்கணும். இதை அர்ஜென்ட் போடாமல் ஓரளவுக்கு வந்து இருந்து ஒரு நாள் வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்கன்னா தெளிவாக நம்ம செக் பண்ணி கொடுக்கலாம். சர்வீஸ் பண்ணி ஓட்டினாங்கன்னா ஓடும் மோட்டார். ஆனால் லோடு கொடுத்து அங்கே போயிட்டு தண்ணிக்குள்ளே ஓடும் போது கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அப்போ தான் தெரியும். அது தெரியாமல் ஓட்டி தேவையில்லாமல் செலவு வேஸ்ட்டு செலவு வச்சிடுறாங்க. எல்லாமே ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு காயில் கட்டிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுதுன்றதை பார்ப்போம். வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். காயில் கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு இப்போ 4 போல் காயில் வைண்டிங் பண்ணிட்டோம். பயிரெலாம் நிறையா வாடுது அப்படின்னால நைட்டு 11 மணி காயில் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஒர்க் போய்கிட்டு இருக்கு. 4 போல் முடிச்சாச்சு. இது இருக்கிற 8 போல் அப்படியே கண்டினியூ பண்ணணும். முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுது ரொட்டேட் ஆகுதுன்னு மார்னிங் பார்ப்போம். நைட் எப்படியும் 1 மணி 2 மணி ஆகிடும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, காயில் வைண்டிங் பண்ணுறதுக்கு. ஏன்னா ரொம்ப நுணுக்கமான வேலைன்னு சொல்லலாம். இது கையை உள்ள நுழைச்சி நுழைச்சி மேனுவலாக கட்டுறதுனால இதுக்கு மிஷினில் கட்ட முடியாது. அதனால தான் ஃபுல்லாக மோல்டட் ஐட்டம் வெளியே எடுத்து கட்ட முடியாதனால மேனுவலாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிச்சுட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு மார்னிங் பார்ப்போம். 8 போல் வைண்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் இப்போது 1 மணி ஆகுது. நைட் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாகவே காயில் வைண்டிங் ஒர்க் தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு போல் வந்து பார்த்திங்கன்னா 15 நிமிஷம் 16 நிமிஷம் பிடிக்குது கண்டினியூவாக. என்னென்னா ஒரு இடத்துல உட்காந்து கட்டுறது வந்து சிரமமான வேலை. கண்டினியூவாக 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரே இடத்துல ஒரே ஒர்க்கை பண்ணுறது. அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப் விட்டு கேப் விட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி பார்த்தாலும் ஒரு 2 2:30க்கெலாம் வந்து 12 போலும் கம்ப்ளீட் ஆகிடும். முடிச்சதுக்கப்புறம் எப்படி ரொட்டேட் ஆகுது மோட்டார்ன்றதை நம்ம மார்னிங் செக் பண்ணுவோம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்னு பாருங்கள்.
டைம் 2 மணி ஆயிடுச்சு. காயில் கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. 12 போலுமே காயில் கட்டியாச்சு. இன்புட் போல் 3 லைனு, லூப்பிங் லைன் இந்த இடத்துல இருக்குது. மொத்தம் 4 லைன் ஃபுல்லாகவே சால்ட்ரிங் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்புட் லைன் வெளியே எடுக்கணும். எடுத்துகிட்டு மார்னிங் ஒரு 8 or 9 o'clock வந்து பார்த்திங்கன்னா சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஆயில் இல்லாமல், ஆயில் வாட்டர் சீல் எதுவுமே இல்லாமல் ஓப்பனாக ஓட்டி பார்ப்போம். ரன் எப்படி ஆகுது அப்படின்ட்டு ஆர்பிஎம் கரெக்டாக இருக்கான்னுட்டு. ஆர்பிஎம் கரெக்டாக இருந்ததுன்னா வாட்டர் சீல் ஆயில் சீல் போட்டு ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு இம்ப்ளர் போட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் நாளைக்கு மார்னிங். 900 watt BLDC motor. Night coil கட்டி முடித்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்புட் லைன் கொடுத்தாச்சு. லூப்பிங் போலுமே எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வயருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப் போட்டாச்சு. இப்போ நம்ம சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டை பேரிங் மட்டும் ஃபிட் பண்ணி எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ண போகிறோம். போர்டு ஓப்பன்லேயே வச்சு ரொட்டேட் ஆகிடுச்சு அப்படின்னா வாட்டர் சீல்டு ஆயில் சீல்டு ஆயிலெலாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளர் போட்டு டெஸ்ட் பண்ணிவிடுவோம். இந்த 3 லைன் தான் இன்புட் லைனு. இதில் இப்போது BLDC மோட்டார் ரிவர்ஸ் ஓடிச்சு கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னா போர்டுக்கு அப்புறம் வந்து இப்போது எல்லோவை வந்து நார்மலாக வச்சுட்டு இந்த ப்ளூ ரெட்டையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுத்தாங்க அப்படின்னா இன்புட் போர்டுலேருந்து வர இன்புட்டில் மோட்டார் ரிவர்ஸ் ஓடும். மேலேருந்து வர இன்புட்டு ப்ளஸ் மைனஸ் 2 லைன் வரும். இங்கே போர்டில் வந்ததுக்கப்புறம் 3ஆக பிரியுது. இதில் பிரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மாற்றி கொடுக்கும் போது போர்டு கம்ப்ளைண்ட்டோ மோட்டார் கம்ப்ளைண்ட்டோ வராது. ரிவர்ஸ் ஓடுறது நம்ம செக் பண்ணிக்கலாம். அதை செக் பண்ணிட்டு தான் நம்ம இப்போது இந்த மோட்டார்னும் போது ஓப்பன் ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆச்சுன்னா தான் கரெக்டான பொசிஷனில் இருக்குன்னு அர்த்தம். அப்படி கரெக்டாக ஆகலை, கிளாக் வைஸில் ஆகுது அப்படின்னா ரெட்டு ப்ளூ லைன் மாற்றி கொடுத்தீங்கன்னா உல்ட்டாவாக ரொட்டேட் ஆகும், கிளாக் வைஸுக்கு ரொட்டேட் ஆகும், ஆன்டி கிளாக் வைஸ் மாற்றிக்கலாம். இது ரெண்டு தான் மெயின் லைனு. இது எடுக்கும் போது கரெக்டாக எடுக்கணும். ரெண்டாவது போர்டில் லைன் கொடுக்கும்போது ஒன்ஸ் வெளியே ஓப்பன்லேயே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இம்ப்ளர்லாம் ஃபிட் பண்ணுது. நம்ம தெரியாமல் மொத்தமாக எடுத்து வயர் கலர் கலருக்கு எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும், தண்ணி வந்து மேலே வர சும்மா மோட்டர் ரொட்டேட் ஆகும், தண்ணியை லைட்டாக தான் தள்ளும். ஒரு 17,000 லிட்டர் இந்த மோட்டர் பம்ப் பண்ணுதுன்னா 5000 லிட்டர் கூட மேலே வராது. அதை நம்ம மெயினாக செக் பண்ணிக்கணும். கம்ப்ளீட்டாக எல்லாமே டேக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுதா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணிப்போம். கண்டிப்பாக ஆகும். பார்ப்போம், அப்படி வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். மோட்டார் சென்டர் சாஃப்ட் மேக்னெட் போட்டாச்சு, பேரிங் போட்டாச்சு. ஆயில் கேப்பு எதுவுமே ஆயில் சீல்டு வாட்டர் சீல்டு எதுவும் ஃபிட் பண்ணல. போர்டில் டைரெக்டாக லைன் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம கொடுத்துருக்கிற மோட்டார் வந்து கிளாக் வைஸில் ஓடுதா ஆன்டி கிளாக் வைஸ் ஓடுதான்னு பார்க்கணும். நமக்கு ஆன்டி கிளாக் வைஸ் தான் தேவை. ஆன் பண்ணிட்டேன்.
மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளாக் வைஸில் ஓடுது. ஆன்டி கிளாக் வைஸில் தான் நமக்கு தேவை. ஸ்டார்டிங் காயில் கட்டினோடனே மோட்ரு உடனே பிக்கப் ஆகுது. 2 செகண்ட் 3 செகண்ட் ஆகி தான் பிக்கப் ஆகும். கிளாக் வைஸில் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா நம்ம இந்த ரெட் கலர் ப்ளூ கலர் ஒயரை வந்து நம்ம மாற்றி கொடுக்கணும். ப்ளூவுக்கு ப்ளூவு, ரெட்டுக்கு வந்து க்ரீன் கொடுக்குற மாதிரி இருக்கும். மோட்ரு தெளிவாக ஓடுது, எந்த ஒரு ஷேக்கிங்குமே கிடையாது. பார்த்திங்கன்னா பக்காவாக தெரியும். வீடியோவில் பார்க்கும்போது அது மெதுவாக சுற்றுற மாதிரி தெரியும். அது 3000 RPMக்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது பக்காவாக ஓடுது. நம்ம லைனை மாற்றி கொடுத்துட்டு வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டு, பேரிங்கெல்லாம் போட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இம்ப்ளர் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். Motor water sealed, oil sealed போட்டு இம்ப்ளர்லாம் கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. இந்த மூடி டேமேஜ் ஆனதுனால தான் இவங்களுக்கு காயில் போனதுக்கு மெயின் ரீசனே. ஓட்டை தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஓட்டை மேலே இருந்தது. ஆல்ரெடி ஒரு முறை சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம். இவங்களுக்கு வந்து நண்டு இருக்கிற கிணத்துல அலுமினியம் பாடி செட் ஆகாது. நண்டு ஃபுல்லாகவே அரிச்சு வச்சிடுது ஃபுல்லாக. நேற்றும் அதேமாதிரி ஒரு மோட்டார் கம்ப்ளைண்ட் வந்தது. நாங்கள் விடலை அப்படிம்பாங்க. ஒன்று வயலில் தண்ணி அதிகமாக வரும்போது நண்டு அடிச்சுட்டு உள்ளே வரலாம், இல்லை யாராச்சும் விட்டுருக்கலாம். ஃபுல்லாகவே நண்டு ஓட்டை போட்டு வச்சிருது. இதில் மேலே ஓட்டை இருந்தது. நான் கேட்டேன், எங்கள் கிணத்துல நாங்கள் நண்டு விடலை அப்படிம்பாங்க. நீங்கள் என்ன தான் இது இருந்தாலும் அந்த கிணத்துல நீங்கள் செக் பண்ணி வேணால் கம்பல்சரி இருக்கும். ஃபுல்லாகவே அரிச்சு வச்சுருக்கு. அதுக்கு பதிலாக இப்போ நம்ம இது புது கேப் போட போகிறோம். 1500 ரூவா வருது கேப்பு. அந்த கேப்பை எடுத்துகிட்டு இந்த கேப்பை போட போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் டாப் கேப்பு எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. ஆல்ரெடி கைப்பிடி அதில் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகிடுச்சு. இந்த பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப் வந்து செட் ஆகலை. அது கைப்பிடி இல்லாமல் தான் போட்டிருக்கோம். மோட்ரு ஆன் பண்ணுறேன். மோட்ரு நல்லா அருமையாக ஓடுது. தண்ணிக்குள்ளே வச்சிங்கன்னா எப்படி தண்ணி வெளியே வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்ரு தண்ணிக்குள்ளே வச்சு ஆன் பண்ணி விட்டாச்சு. நல்லா அருமையாக தண்ணியை பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டெஸ்டிங் ஓட்டிட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம். நல்லாவே வந்துட்டுருக்கு. 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 3 பேனலாக நல்லா அருமையாக ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு மோட்டாரு. காயில் கட்டி bearing, water sealed, oil sealed, cap எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. தண்ணி அருமையாக வந்துட்டுருக்கு. அவ்வளோதான். கஸ்டமருக்கு 2 மணி நேரம் ஓட்டி டெலிவரி கொடுக்க போகிறோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மொத்த செலவு 4500 ரூவா இருக்குது. கம்ப்ளீட் செலவு காயில் கட்டி எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு.